என் அன்பு தங்கமே, உனக்கு அதிர்ஷ்டம் என்ற ஒன்று இருக்கும் என்றால் இன்றே இந்த வாக்கு உன் கண்ணில் படும். ஏனென்றால் நாளைய விடியலில் உனக்கான உதவியோடு ஒரு பெண் உன்னை தேடி வரப்போகின்றாள். யாரென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரத்தில் விட்டுவிட்டு அதன் பிறகு எனக்கு யாருமே இல்லை என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்காதே. என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வர காத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள தயாராகி விட்டாயல்லவா? நாளைய விடியல் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு அதிசயத்தையும் உன் கண் முன்னால் நிறுத்தக்கூடிய விடியல். எப்பொழுதும் போல நீ நினைத்ததையெல்லாம் உன்னால் சாதிக்க முடியும் என்று உனக்கு உணர்த்தக்கூடிய விடியல். நடக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரிவர உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த நிமிடம் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. எதையும் எண்ணிக்கொண்டும் இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நினைத்து கொண்டும் நாம் வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் அத்தனை நன்மைகளையும் சரியாக நாம் பெற்றுவிட வேண்டும் என்கின்ற நம்பிக்கையோடு தான் ஒவ்வொரு விஷயத்திலும் காலடி எடுத்து வைக்க வேண்டும். இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அது என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த நிலையிலும் உனக்கு பெருமகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை காயப்படுத்தியவர்கள் எல்லோருமே இனி உனக்கான ஒரு நல்ல நேரத்தை உனக்கென உருவாக்கி கொடுத்திட தயாராக இருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இப்பொழுது நீ பெற்றது போல இனியும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. நான் இருந்து உனக்கு தருவது போல இனி இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை அதிசயங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்கும். நாளைய விடியல் பேரதிர்ஷ்டத்தின் விடியலாக இருக்கிறது என்பதனால் நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற இந்த பெண் யாரென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, நாம் எப்பொழுதுமே நமக்கான நம்பிக்கையை நாம் ஒரு சேர பெற்றுக்கொள்ள தயாராகத்தான் இருக்கின்றோம்.
நம்மை சுற்றி என்ன விஷயங்கள் நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் அதனால் எவ்வளவு தீமைகள் உனக்கு வந்திட்டாலுமே இதையெல்லாம் கடந்து நீ மிகப்பெரிய சந்தோஷத்தை உணர வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னோடு இருக்கின்ற நாள் வரை எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்கள் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதற்காகவும் நாம் இந்த வாழ்க்கையில் வருத்தப்படுவதை நிறுத்திவிட்டு வெற்றி விடியலில் நம்மை தேடி வருகின்ற சந்தோஷத்தை நாம் முழுமையாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிட்டால் போதும். தீய சக்திகள் அருகிலேயே இருக்கும். வேண்டும் என்றே உன் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கும். ஆனாலும் அத்தனையையும் தாண்டி தெய்வம் என்ற ஒன்று இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறது என்பது உன் நினைவில் இருந்து விட்டால் நீ எந்த விஷயத்தையும் பெரிதுபடுத்தாமல் இந்த வாழ்க்கையில் முன்னேறி சென்று கொண்டே இருப்பாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய முன்னேற்றத்தினால் நான் உனக்கு தரக்கூடிய அத்தனை விஷயங்களும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பது முதலில் உன் புரிதலாக இருக்கட்டும். இந்த தாயானவளினுடைய அன்பும் இனி உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உன்னை எந்த நிலைக்கு கொண்டு செல்ல போகிறது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ளத்தானே போகிறாய். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்க நாளைய விடியலில் உன்னை தேடி வருகின்ற பெண் அந்த வராகி அன்றி வேறு யாரும் கிடையாது. வராகியானவள் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயத்தை நடத்தி கொடுக்க வருகின்றாள். இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த நம்பிக்கையையும் ஒரு சேர கொடுக்க வருகின்றாள். என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை புரிந்து கொண்டு இனி உன்னை சுற்றி எப்பொழுதும் உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டு நல்லபடியாக இருந்துவிட்டால் எப்பொழுதுமே நான் உன்னோடு இருப்பதை உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். எதிர்வருகின்ற நேரங்களும் இனி உனக்காக நான் வருகின்ற இந்த மாற்றங்களும் என்னாலும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை முறை நீ எதையெல்லாம் இழந்து விட்டதாக நினைத்து வருத்தம் கொண்டிருந்தாயோ இனி அதையெல்லாம் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்காக நான் இருந்து தரக்கூடிய இந்த விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். அம்மா சொன்னது போல நாளைய விடியல் தமிழ் வருடப்பிறப்பின் விடியல் லக்ஷ்மி தாயானவள் உன் இல்லம் தேடி வருகின்றாள். நிச்சயமாக உன் இல்லத்திலிருந்து உனக்கான பல நன்மைகளை செய்து கொடுக்கப் போகின்றாள். சித்திரை பிறப்பானது உன்னுடைய வாழ்க்கையில் நித்திரை இல்லாமல் தவித்த உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கும் என்பதனை மறக்காதே. நாம் ஆசைப்பட்டது எல்லாம் நமக்கு கிடைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு இனி இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் நடப்பது அத்தனையும் உனக்கு நன்மைகள் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சந்தோஷப்படுத்துவதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். எல்லாவற்றையும் கடந்து புரிந்து நீ பெறக்கூடிய உன் வாழ்க்கையின் வெற்றிகள் ஒவ்வொன்றும் உன்னை பெருமகிழ்ச்சிப்படுத்த தயாராகிவிட்டது என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே அது போதுமே. வேறெதற்கும் என் பிள்ளை கலங்கி நிற்க மாட்டாய். வேறு எந்த விஷயத்திற்கும் என் பிள்ளை நீ பதற மாட்டாய். இனி என் நேரமும் அம்மாவினுடைய அன்பு உன்னை தொடர்ந்து வருவது போல இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய அத்தனை விஷயங்களும் உனக்கே உனக்கானதாக கிடைக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையை சுற்றியிருந்து ஒருவரின் முன்னேற்றத்தை கண்டு பாராட்டுவதற்கு யாருக்கும் மனம் வருவதில்லை. ஒருவர் முன்னேறுகிறார் என்றால் அதை பார்த்து பொறாமைப்படவும் அவர்களின் மனதை காயப்படுத்தவும் மட்டுமே இவர்களால் முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலையிலிருந்து நீ ஒவ்வொரு வெற்றியையும் உறுதி செய்திட எப்பொழுதும் உன்னோடு இருக்கின்ற இந்த தாயை மனதார நினைத்துக்கொள். அத்தனை தெய்வங்களையும் வணங்கி நாளை நிச்சயமாக என் குழந்தை உன் வாழ்க்கையில் பல விஷயங்களை நீ நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் கொடுப்பது எல்லாமும் உனக்கே உனக்கானதாகும். நான் தருவது அத்தனையும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும். இனி எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையையும் நன்மைகளையும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. எதிர்பாராத விஷயங்கள் இனி உன்னை எப்பொழுதும் பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக உன்னுடையதாக மாற்றிக்கொள். நல்ல நேரம் கிடைக்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையும் நல்ல விஷயத்தை நம் கைகளில் ஒப்படைக்கும் அல்லவா? அதுபோல இந்த வாழ்க்கையும் இனிமேல் நீ வேண்டி விரும்பி நின்ற அத்தனையையும் உனக்கே உரித்தானதாக உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே.
தாயானவளினுடைய அன்பினாலும் அரவணைப்பினாலும் இனி எப்பொழுதும் உனக்கே உனக்கான ஒவ்வொரு விடியலையும் நீ நல்லபடியாக எதிர்கொள்ள காத்து கொண்டிரு. அதற்கு இந்த இரவை நீ நல்லபடியாக கடந்து வர வேண்டும். அத்தனை இன்னல்களையும் கடந்து, அத்தனை சோதனைகளையும் கடந்து இந்த இரவை நீ நல்லபடியாக கடந்து வந்து விட்டாயானால் இந்த வெற்றி நிச்சயமாக உனக்கு சொந்தமானதாக மாறிவிடும். இந்த வெற்றி நிச்சயமாக உன்னுடையதாக அத்தனை மாற்றங்களையும் கொண்டு வந்துவிடும் என்பதனை நீ மறக்காதே. நல்ல நாள் உன் வாழ்க்கையில் கிடைத்த பேரதிர்ஷ்ட நாள். எக்காரணம் கொண்டும் விட்டு விடாதே. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.